சார் அடுத்த கேள்விங்க சார்.
ஆ
நத்தம் இடத்துல கவர்மெண்ட்டே வீட்டு மனை கொடுத்துருக்காங்க 2.5 சென்டில்.
சரி. ம்
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குது, அதுவும் கவர்மெண்ட் இடம் தான்.
ம்
ஆனால் வேற ஒருத்தவங்க பேரில் அனுபவத்தில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் வருது.
சரி.
இவங்க என்ன கேட்குறாங்க, நாங்கள் போகிறது வரதுக்கு பாதை ஒதுக்கி கொடுங்க, ஏன்னா நாங்கள் வெறும் இந்த இடம் தான் இருக்குது, எங்களுக்கு பாதை கிடையாதுன்னு கேட்டதுக்கு இல்லை அது வேற ஒருத்தவங்க அனுபவத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அனுபவத்தில் பேர் போட்டுருக்கோம் ஆளே இல்லை.
ம்
ஆனால் அரசு வந்து தர மறுக்கிறதுங்களாம் பாதை.
இல்லை, நத்தத்தில் உங்களுக்கு ஒரு வீடை கொடுத்துட்டாங்க அப்படின்னா பாதை கொடுக்காம அந்த இடத்த கொடுத்துருக்கிற வாய்ப்புகள் கிடையாது. எஃப்எம்எஸ்கேஸில் பாதையை கொடுத்துருக்கணும். இந்த நீங்கள் சொல்கிற 10 ஏக்கர் இடத்தின் வழியாக தான் உங்களுக்கு பாதை வேணும், வேறு பாதை இல்லைங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தும் பட்சத்தில் இந்த சொத்தில் வந்து நீங்கள் சட்டப்படியாக பாதை கேட்பதற்கான உரிமைகள் உண்டு. நீங்கள் இந்த பாதையை நீங்கள் ரெகுலராக முதல் பயன்படுத்திக்க. ஒரு இடத்துல நீங்கள் பாதை கேட்குறீங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஈஸ்மெண்ட் is necessary, இந்த பாதையை விட்டால் வேறு எந்த பாதையுமே எனக்கு கிடையாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். ஈஸ்மெண்ட் பை ப்ரெஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. இந்த பாதையை தான் நாங்கள் இத்தனை வருஷமாக நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம், அதனால் அந்த பாதையை எனக்கு முறைப்படுத்தணும். இப்போ நீங்கள் நான் இன்னொரு சொத்து மூணாம் நபருக்கு சொந்தமான சொத்துன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் பாதையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த பாதையாக நீங்கள் அனுபவிக்கிறத முதல் முறைப்படுத்திக்கிங்க. 10 அடியோ 15 அடியோ முறைப்படுத்திங்க. எந்த வகையில் முறைப்படுத்தணும்? ஒரு தார் ரோடு போடுறதோ இல்லை செம்மண் ரோடு போடுறதோ, அந்த லைனாக வந்து போஸ்ட் மரத்தை ஊனி உங்கள் வீட்டு கனெக்ஷன் லைன் இழுக்கிறதோ, இல்லை அந்த சைடில் வந்து குழாயை நீர் குழாயை கொண்டு வர்றதோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த பாதையாக நீங்கள் வந்து அதை ரெகனைஸ் உங்களுக்குள்ளேயே முதல் ரெகனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழிவகைகளை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வருவாய் ஆவணங்களை அந்த சொத்தை பாதைன்னு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. பட் நீங்கள் உங்களுக்குள்ளே அந்த இதுதான் நம்ம சொத்துக்கான பாதைங்கிறத ரெகனைஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் செய்யணும். அந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதிர்காலத்தில் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்ச பிறகு நீங்கள் எனக்கு பாதையாக கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க.
சார் அடுத்த ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு.
ஆ சொல்லுங்கள்.
அண்ணா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காலி மனை புறம்போக்கு இருக்குது, நாங்கள் 100 வருஷமாக அனுபவிச்சுட்டு வரோம்.
சரி. ம்
திடீர்னு ஊர் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலி பண்ணுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனால் நாங்கள் 100 வருஷமாக அனுபவிச்சுட்டு வர்றது எந்த ஒரு எவிடன்ஸும் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாருங்க சார். ஏதாவது வந்து ப்ளீஸ் ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் கொடுங்க அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ம் ம் 100 வருஷமாக நீ அனுபவிச்சுட்ருக்கீங்க, காலி இடமா இருக்குது, புறம்போக்குன்னு இருக்குது, நத்தமாக இருக்கா என்ன? அதை பற்றி நத்தம்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்தில் வந்து உரிமை கேட்கறதுக்கான அதிகாரமும் அருகதை உங்களுக்கு உண்டு.
நத்தம் நத்தம்
ஆனால் நத்தம்ங்கிறது இருந்துச்சு அப்படின்னா அதான் நீங்கள் என்னவா அனுபவிச்சுட்டு இருக்கீங்க? வீடு கட்டி அனுபவிச்சுட்டு இருக்காரா? வீடு கட்டல ஆடு மாடு கட்டி அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
ஆடு மாடு ஆடு மாடு கட்டிகிட்டு இருக்காரு.
அந்த ஆடு மாடு கட்டி நீங்கள் அந்த இடத்த அனுபவிச்சுட்டு இருக்குங்கிறத நிரூபிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பேப்பராவது இருக்கணும். என்ன இருக்கணும்? இபி ரசீது, அந்த இடத்துல நீங்கள் இபி கனெக்ஷன் இழுத்துருக்கணும், இல்லை உங்கள் வீட்டை ஒட்டி அந்த இடம் இருந்திருக்கணும், இல்லை அந்த இடத்துல ஏதாவது செட்டுக்கிட்டு ஒரு சிமெண்டாலான ஏதாவது கட்டியிருந்துருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஜஸ்ட் நான் ரோட்டில் கூட ஆடு கட்டியிருப்பேன், அதனால் அந்த இடத்துல எனக்கு பட்டா கொடுன்னு கேட்க முடியாது. அதனால் நீங்கள் ஒரு இடத்த அனுபவிக்கிறீங்கன்னா, நத்தத்தை அனுபவிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல வந்து என்ன சொத்துன்னு சொல்லி கேட்கறதுக்கான முழு அருகதை உங்களுக்கு உண்டு. ஆனால் உங்களோட அனுபவத்தை நீங்கள் தெளிவாக நீதிமன்றத்துக்கோ இல்லை வருவாய் அதிகாரிகளுக்கோ ப்ரூவ் பண்ணணும். பட்டா சேட்டா அதெல்லாம் வாங்க இருக்க முடியாதுங்கிட்டீங்கல்ல, ரேஷன் கார்டு, இபி ரசீது, வீட்டு ரசீது, ப்ளஸ் அந்த இடத்துல உங்கள் வீட்டுக்கு கனெக்ஷன், தண்ணி கனெக்ஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் நிரூபிக்கணும். அதை நிரூபிக்காத பட்சத்தில் உங்களுக்கு அந்த இடத்த நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறது கஷ்டம்தான்.
சார் விஜயசிம்மன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சார் வணக்கம், இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, நீங்கள் மேலும் இந்த மாதிரி நிறைய காணொலி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் சொல்லுங்கள்.
சொல்லிட்டு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. அவங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா உயில் மூலமாக அவங்க அப்பாவுக்கு ஒரு காளி மனையை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்துருக்காரு.
சரி
அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி வசித்து வந்துட்டாங்க.
சரி
அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உயில் எழுதியிருக்காரு மறுபடியும்.
சரி
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உயில் எழுதி கொடுத்ததில் அவங்க அப்பாவுடைய உடன் பிறந்தவர்கள், அதாவது அவங்க சித்தப்பா பெரியப்பா இவங்களுடைய பசங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இது பூர்வீக சொத்து, எங்களுக்கு பங்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்களாம்.
சரி சரி சரி. ஆ ம் ம் கேஸை நீங்கள் தெளிவாக நடத்துங்க, வக்கீல் வச்சு நடத்துங்க.
இதுக்கு என்னங்க ஐயா பண்ணுறது, இது என்ன பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. ஏன்னா உங்கள்
அவரும் கேள்வி கேட்டிருக்காரு, நத்தமனை பூர்வீக சொத்தா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
அதான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, நத்தம் வந்து பூர்வீக சொத்தாக கேட்க முடியாது. நத்தம் வந்து அனுபவத்தின் ஏற்படையில் யார் பேரில் பட்டா ஏற்படுதோ அவரது சுய சம்பாத்திய சொத்து. அவர் வந்து உங்களுக்கு ஒரு அவருக்கே அந்த சொத்து உயில் வழி வந்துருச்சு. அந்த சொத்தை இவர் அனுபவிச்சுட்டு இருந்து உங்களுக்கு உயில் வழி எழுதி வச்சுட்டாரு. அந்த சொத்தின் பேரில் ஏற்படுத்த உயிலானமானது சரியானது. அந்த சொத்து உங்களுக்கு சொந்தமான சொத்து, நீங்கள் மட்டும்தான் அந்த சொத்துக்கு உரிமையாளர் அப்படிங்கிறத நீங்கள் தைரியமாக நீங்கள் கேஸ் நடத்துங்க. ஏன்னா நிறைய இப்போ கதை சொன்னேன், அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்துருச்சு. நத்தத்தை வந்து பூர்வீக சொத்தாக உரிமை கேட்பதற்கான எவ்விதமான அது உரிமையும் வந்து கூட்டு பங்குதாரர்கள்னு சொல்கிற நபர்களுக்கு வராது. அதனால் நீங்கள் தைரியமாக ஜெயிச்சிருக்கீங்க. நல்லபடியாக வழக்கறிஞரை ஃபாலோ பண்ணி கேஸ் நடத்தணும். நிறைய பேர் வக்கீல் எல்லாம் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு கேஸுக்கு போகாமல் இருப்பாங்க. வழக்கறிஞரை ஃபாலோ பண்ணுங்கள். வழக்கறிஞர் வந்து கண்டிப்பாக அந்த கேஸை ஜெயிச்சு கொடுப்பார்.
சார் அடுத்த கேள்விங்க சார்.
ஆ
அவருடைய ஒருத்தருடைய தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா 1942 வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் மனை ஒன்று வாங்கியிருக்காரு.
சரி
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு வந்து மறுக்கிரியம் செஞ்சுருக்காங்க.
சரி.
இப்போ போய் பார்த்தா அது வந்து கவர்மெண்ட் லேண்ட் அப்படின்னு வருதுங்களா, அரசாங்கம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு வருது வில்லங்கத்தில்.
ம் ம் உடனடியாக வந்து ஏன்னா நிறைய இடத்த இப்போ அப்படி தான் மாற்றி வச்சிட்ருக்காங்க. அது தவறான விஷயம். ஏன்னா நிறைய இப்போ நாங்களே பத்திரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். திடீர்னு நத்தத்தில் பட்டா இருக்கும், திடீர்னு போய் பத்திரம் பண்ண போகிறப்ப இது அரசாங்க நிலம்னு மாற்றி வச்சுருப்பாங்க. அது ஒரு தவறான செயல். அந்த செயலை வந்து நீங்கள் வந்து முறைப்படியாக ரெண்டு பேர்த்திட்ட மனு கொடுக்கணும். முதல் நபர் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுங்க. இந்த இடம் வந்து இத்தனை வருஷத்துலேருந்து எங்கள் பேரில் பத்திரம் இருக்குது, இந்த வருஷமாக நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம், இந்த வருஷத்தில் பட்டா கொடுத்து எங்கள் பேரில் பட்டா இருக்குது, அதனால் இந்த இடத்த அரசு நிலம்னு சொல்லி நீங்கள் மாற்றிருக்கிறத வந்து முதல் அதுலேருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் பதிவாளருக்கு கொடுத்துட்டு அவர்கிட்ட ஒரு RTIல பெட்டிஷன் போடுங்க. எதன் அடிப்படையில் இந்த இடத்த வந்து இத்தனை வருஷமாக பத்திரம் இருக்குது, அப்போல்லாம் அது நத்தம் அரசுக்கு சொந்தமான இடம், அரசு புறம்போக்கு இடம்னு உங்களுக்கு தெரியல, இப்போ வந்து நீங்கள் அரசு புறம்போக்குன்னு எதன் அடிப்படையில் மாற்றினீங்க, யார் கொடுத்த மனுன்னு பேரில் மாற்றினீங்க, அந்த மனுவோட காப்பி அவருக்கு கொடுத்த ஆவணத்தோட காப்பியெல்லாம் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஆர்டிஐயில் பெட்டிஷன் கேளுங்க. ஒருவேளை வருவாய்த்துறையினர் ஒரு குறிப்பாக தாசில்தாரா ஆர்டிஓவோ யாராவது கொடுத்த மனுவின் பேரில் அதை மாற்றிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் சேலஞ்ச் பண்ணி தாசில்தாருக்கு ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு அதை நீங்கள் சேலஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா தாசில்தார் யாரோ ரெவன்யூ அத்தாரிட்டி மூலியமாக தான் பெட்டிஷன் கொடுத்து அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க. ஓகேவா?
செந்தில்குமார்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க சார்.
என்ன கேட்டிருக்காரு?
நத்தம் இடத்துல வந்து வீடு வணிக கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கு வங்கி கடன் கொடுப்பாங்களா, கிடைக்குமான்னு கேட்குறாங்க
நத்தம் திரும்பவும் நான் சொல்கிறேன், நத்தம் வந்து உங்களுக்கு சொந்தமான சொத்து. உங்களுக்கு சொந்தமான சொத்தை நீங்கள் காசு போட்டு வாங்கின சொத்தை எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்களோ அந்தந்த வகையிலெல்லாம் அனுபவிப்பதற்கான அனைத்து விதமான உரிமைகளும் உங்களுக்கு உண்டு. கடன் வாங்கலாம், சொத்தை விற்கலாம், அனைத்து விதத்தையும் நீங்கள் செய்யலாம். அதனால் நீங்கள் கடன் தராங்க, தருவாங்க பேங்க்கில், தாராளமாக வாங்கிக்கலாம். அதெல்லாம் யோசிக்க வேணாம்.
சார். அடுத்து ஒரு முக்கியமான கேள்விங்க சார், ஒருத்தர் கேட்டிருக்காரு, உமர் ஃபரூக் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் சரி
கிட்டத்தட்ட 1960 இருந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி வசித்து வருகிறோம்.
சரி
அதுக்கு வீட்டு வரி, தண்ணி வரி எல்லாமே செலுத்தியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அறநிலைத்துறைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
சரி.
ஆனால் பட்டா இல்லை, பத்திரம் எங்கள் தாத்தா பத்திரப்பதிவு செய்து உள்ளார்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை ம் ம் இல்லை இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு விதமான சிக்கல்கள் வந்து இருக்குது.
இதுக்கு என்னங்க ஐயா விளக்கம்?
தமிழ் நிலத்தில் வந்து இந்த சொத்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான சொத்துன்னு மாற்றிருப்பாங்க தமிழ் நிலம்ங்கிற வெப்பில். அதேமாதிரி இந்த சொத்து வக்ஃபுக்கு சொந்தமான சொத்துங்கிறத மாற்றிருப்பாங்க. இந்த சொத்து உங்கள் பேரில் எந்த வருஷம் பட்டா இருக்குது அப்படிங்கிறத, பத்திரம் இருக்குங்கிறத பாருங்கள். குறிப்பாக 1960 70க்கு பின்னாடி தான் இருக்குன்னு 1950ல், 1940ல், 1930ல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயில் சொத்தாக அது இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் கொஞ்சம் தேடி எடுங்க. தேடி எடுத்துகிட்டு அதை உடனடியாக நீங்கள் சம்மந்தப்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை இணையாளர் அந்த மாவட்டத்தில் இருப்பார், ப்ளஸ் சென்னையில் இருக்கார். அவங்க ரெண்டு பேர்த்திட்ட வந்து முறையாக ஒரு மனு கொடுங்க. இந்த சொத்து வந்து எங்களுக்கு சொந்தமான சொத்து, இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம், இந்த சொத்து வந்து தனிநபருக்கு சொந்தமான சொத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ் நிலத்தில் வந்து இந்த சொத்து வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானதுன்னு போட்டிருக்கிற அந்த குறிப்பை வந்து நீக்கம் செய்கிறதுக்கு உரிய உத்தரவு பிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளுன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுங்க. அந்த பெட்டிஷனில் நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் நீதித்துறையை நாடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பரிகாரம் கிடைக்கும்.
சார் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டா வாங்கியிருக்காருங்க சார்.
ம் ம்
அவர் வீட்டு பக்கத்தில் பட்டா வாங்கி வச்சுருக்காங்க.
ம்
வீட்டு வாசலில் இங்கே பட்டா இடம் இருக்குது, போகிறதுக்கு வழி விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் போகிறதுக்கு வழி இல்லைங்க, கொஞ்சமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, வீட்டுக்கு பக்கத்துலேயே பட்டா வாங்கியிருக்காங்க, அவங்க பேரில் பட்டா இருக்குது அப்படின்னா யார் வழி விட மாட்டேங்கிறாங்களா?
பக்கத்துலேயே. ஆமாம், பக்கத்து. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த இடத்த அவங்க வாங்கினவங்க தான், அந்த பட்டா வாங்கினவங்க. இப்போ நான் வந்து ஒரு வீட்டில் இருக்கேன் சார்.
ஓ, ஒரு பட்டா வாங்கியிருக்கேன் வழிவிட மாட்டேன். நீ உங்களுக்கு அதான் ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் வசதி உரிமையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா ஈஸ்மெண்ட் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாதையை விட்டு வேறு பாதையே இல்லைன்னா அந்த சொத்தில் அவர் பட்டா வச்சுருந்தா என்ன, பட்டா இல்லாட்டினா அந்த வழியில் தான் உங்களுக்கு விட்டே ஆகணும். அதனால் கண்டிப்பாக அவர் விட்டுருவார். நீங்கள் அதை ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் மூலியமாக வந்து வசதி உரிமை, வேறு பாதையே இல்லை. ஏன்னா நான் பறந்தா வருவேன், இல்லை பறந்தா போவேன் வீட்டு வெளியே போகிறப்ப. அதனால் நீங்கள் சட்டப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாதை விட்டு தான் ஆகணும். சம்மந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட ஆர்டிஓட்ட ஒரு பெட்டிஷன் கொடுங்க. ஆர்டிஓ மூலியமாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு அதுதான் பாதைன்னா அந்த பட்டாவை கேன்சல் பண்ணி உங்களுக்கு பாதையை மீட்டு தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சார், இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன அப்படின்னா, அதாவது நேம் இல்லை, யூசர் தான். அவங்க ஊரில் வந்து நத்தம் புறம்போக்கு நிலம் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் புறம்போக்கில் ஒரு ஊரணி வெட்டியிருக்காங்க.
ஆமாம். சரி
அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 குடும்பம் அந்த கரை மேலே வச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கு தோராய பட்டாவும் கொடுத்துருக்காங்க.
சரி சரி
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு வீட்டு வரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
இது வந்து பின்னாடி வந்து அரசு இது நீர்நிலை புறம்போக்குன்னு, அதாவது ஊரணி இருக்கிறத வச்சு
ம். இல்லை, அது ஆக்சுவலி நல்ல கேள்வி தான். இப்போ சமீபத்தில் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. 2010க்கு முன்னாடி கொடுத்த பட்டாவை நத்த நீர்நிலை பிடிப்பு பகுதியில் பொறுத்த வரைக்கும் கொடுத்த பட்டாவை 2000ன்னு நினைக்கிறேன், நீர்நிலை பிடிப்புக்கு கொடுத்த பட்டாவை தவிர மற்ற சப்சிக்வெண்ட்டாக கொடுத்த என்னென்ன பட்டா இருக்கோ எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்கிறப்பல கொடுத்துருக்காங்க. ஆனால் நத்தத்தில் அது ஊர், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய இடம் வந்து இப்போ நத்தம் உருவாக்குறதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அரசுக்கு சொந்தமான ஏதோ ஒரு வகையான நிலம் தான். ஒரு சில இடத்துல அது குட்டை புறம்போக்குன்னு இருக்கும், இன்னொரு இடத்துல சந்தை புறம்போக்குன்னு இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஊரணி புறம்போக்கு, இந்த மாதிரியான இடங்கள் தான் ஒரு சில குறிப்பிட்ட காலத்தில் வந்து அதை வந்து நத்தமாக கன்வெர்ட் பண்ணி நத்தமாக சப்டிவிஷன் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொடுத்த பட்டா 2000க்கு முன்னாடியாக இருந்தால் நீங்கள் தப்பிச்சிருவீங்க. 2000க்கு அப்புறமாட்டா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அதை வலுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் பண்ணுங்க. வேறு யாரும் வம்புழுக்காமல் இருந்தாச்சுன்னா பிரச்சனை இல்லை. குளத்தை பட்டா போட்டாங்கன்னு சொல்லி யாராவது வம்புழுத்து பட்டா பெட்டிஷன் கொடுத்து நீர்நிலை பிடிப்பு ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷனை போட்டு ஆக்கிரமிப்பு அகற்றுங்கன்னு சொல்லாத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏதாவது சொல்லி பிரச்சனை பெட்டிஷன் வர்றப்ப தான் எப்போ நத்தமாக கன்வெர்ட் பண்ணாங்க, எப்போ அதை பட்டா எல்லாத்தையும் கொடுத்தாங்கிறத பார்ப்பாங்க. பட் உங்களுக்கு முறையாக பட்டா வந்துருச்சு, நத்தமாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்ததுனால அந்த சரியான வழிமுறைகளை மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் வருவாய் அதிகாரிகள் முறையாக ஃபாலோ பண்ணி தான் பட்டா கொடுத்துருப்பாங்க. அதனால் பயப்படுறதுக்கான அவசியம் இல்லை, தைரியமாகவே இருக்கலாம். ஏன்னா அது முறையாக தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா?
சார். அப்போ நத்தம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் இடத்துல தான் ஊரணியே வெட்டியிருக்காங்க.
ம்.
அது எப்படிங்க சார் அப்புறம் வந்து நீர்நிலை புறம்போக்கா மாறும்?
இல்லை, நத்தம் இடத்துல ஊரணி வெட்டிருக்க மாட்டாங்க. ஒரு கேள்வி வந்து அது ஊரணியாக தான் இருந்திருக்கும். ஆக்சுவலி உங்களுக்கு நத்தம் வந்து கன்வர்ஷன் அதான் ஊரணியாக தான் இருந்திருக்கும்.
இல்லை அவரோ.
ஊரணியை வந்து நத்தமாக கன்வெர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஏன்னா நத்தத்தில் ஊரணி இது ஊரணி வர்றதுக்கு நத்தம்னாலே குடியிருப்புக்கான பகுதிங்கிறப்ப அந்த இடத்துல சின்னதாக ஒரு குளம் இருக்கலாம். ஊரணியை வந்து நீங்கள் சொல்கிறபடி வந்து உருவாகி இருந்திருக்கலாம். ஒரு சில ஏரியாவுக்கு ஏற்றபடி மாறும். நம்ம பார்க்குற ஆவணத்தில் படி ஊரணி தான் நத்தமாக மாறினாப்புல பார்த்துருக்கோம். ஒருவேளை அந்த ஊரில் நத்தத்திலே ஒரு ஊரணியை கூட கிணறாக கூட இருந்திருக்கலாம், ஏதோ கொடுத்துருக்கலாம். பட்டு அதில் பிரச்சனை இருக்காது மேக்சிமம். பார்த்துக்கங்க.
சரிங்க சார், நன்றி நன்றிங்க சார்.
நன்றி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுடைய நேயர்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பதில் கொடுக்கணும்.
இல்லை கண்டிப்பாக, ஏன்னா நிறையா டைம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா உங்களுடைய பதில் வந்து நிறைய வந்து நண்பர்கள் அதே போல் கமெண்ட்டில் சொல்லியிருக்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க சார். நீங்கள் வந்து இன்னும் நத்தத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இன்னொரு காணொலி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எங்களுடைய சார்பாகவும் அதே போல் வந்து நேயர்கள் சார்பாகவும் நீங்கள் இன்னொரு காணொலி பேசணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
கண்டிப்பாக நான் பேசுகிறேன். எனக்கு டைம் இருக்கிறப்ப இந்த மாதிரி வீடியோ போடுறேன். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. இப்போ கால் பண்ணுறவங்களுக்கு என்னால் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நேரம் ஆக்சுவலி நீங்கள் தொடர்பு கொண்டு என்கிட்ட கேள்வி கேட்குற நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தினால வந்து நான் பிஸியாக இருக்கிறதுனால என்னால் பதில் சொல்ல முடியாத நேர சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயுமே என்னை கேட்டிருக்காங்க, டாக்குமெண்ட்லாம் அனுப்பிச்சுட்டு கேட்குறாங்க. ஒரு சில நபர்களுக்கு நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நான் பெட்டிஷன்லாம் கூட அடித்து அனுப்புகிறேன். பட் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நான் பதிலும் சொல்கிறேன். கூடுமானபட்சம் இந்த மாதிரி நீங்கள் கேள்வி வாட்ஸ்அப் அந்த இதுலேயே நீங்கள் கேட்டுட்டீங்க, அந்த யூடியூப்லேயே நீங்கள் கேட்கும் பட்சத்தில் வந்து ஏதோ ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை வாரத்தில் 2 நாளோ உட்காந்து உங்களோட கேள்விகளுக்கு ஒரு தெளிவான பதிலை சொல்கிறேன். ரொம்ப இக்கட்டான நேரத்தில் மட்டும் வேறு வழியே இல்லை, என்கிட்ட பேசினாதான் ஒரு தெளிவு பறக்கும் அப்படிங்கிற நினைக்கிறப்ப வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருந்தால் நான் பேசுவேன், இல்லாட்டா நான் கட் பண்ணிடுவேன். அப்புறம் திருப்பி நீங்கள் பேசுங்க, நான் அப்பையும் ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் பேசுவேன். ரொம்ப சந்தோஷம். பயனுள்ள நபர்களுக்காக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்துலாம் இல்லை. நிறைய நண்பர்கள்லாம் வந்து காசு ஏதோ கேட்கணுன்னா காசுக்காகலாம் இந்த வேலையை பார்க்கல. ஏதோ ஒரு இறைவன் நம்ம கொடுத்த அறிவை வந்து உங்கள்கிட்ட நான் விதைக்கிறேனே தவிர இது வந்து பணத்திற்காக நான் செய்யலை. அதனால் வந்து எனக்கு இதில் ஒரு திருப்தி இருக்குது, அவ்வளோதான். அதேமாரி யாராவது பணம் போகணும் கீணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் இந்த ஏதோ ஒரு ஆப்ஷன்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அதில் வேணால் போட்டுக்கோங்க.
Thanks ஆப்ஷன், thanks ஆப்ஷனில் நன்றி, நன்றிங்க சார், நன்றிங்க சார், நன்றி.
மற்றபடி நான் தனிப்பட்ட முறையெல்லாம் போடல. நன்றி நன்றி நன்றி.